கட்டுப்பட்டு, நான் நியாயத்துக்கு கட்டுப்பட்டு, நான் இந்த உலகத்தோட கட்டெடுத்து, நான் பொதுவான கட்டெடுத்து, மொத ஏடு சொல்றேன் கேட்டுக்க.
ஆ, சொல்லு சாமி.
மொத ஏடாயா மேனியெல்லாம் தகதகனுக்குது, என்னன்னு தெரியல.
ஆ. ஆ. தெரியலையே.
கஷ்டத்து மேல கஷ்டம், எத்தனையோ உசுறு மாண்டு போச்சு.
ஆ. ஆ.
குடும்பத்துல 4 பிரிவினைகள் இருக்கு.
ஆ. ஆ.
அது மந்திரமா, அது மாயமா, எத்தனையோ இடம் போயாச்சு.
ஆ. ஆ.
நான் கவுந்து போயிட்டம்பா.
ஆமா ஆண்டவனே.
இது போகும் வழி தெரியல, அது திக்கும் திசை தெரியல, எனக்கு என்னன்னு தெரியல.
ஆ. ஆ, ஆமாம்.
அது ஆதரிச்சு பிடிக்காதா, அது யாரும் இல்லையப்பா. நான் கண் கலங்கி நிக்கிறேன்பா. எத்தனையோ இடத்துக்கு நான் போனேன் சாமியே. இப்படி ஒரு வாக்கு நான் கண்ணால பார்த்ததில்ல, நான் காதால கேட்டதில்ல. எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. இந்த பொண்ணாதான் காப்பாத்தி கொடுக்குவன்னு உன் இடம் தேடி வந்திருக்கிறேன். எத்தனையோ இடம், எத்தனையோ தாவு, காசு பணமும் விரைவு அடிச்சுட்டா. ஒரு ஞாபகம் இருந்தா ஒரு ஞாபகம் கிடையாது, மறு ஞாபகம் இருந்தா மறு ஞாபகம் கிடையாது. இருக்கிற மாதிரியே இருக்குவா, எந்திரிச்சு ஓடி போயிருவா. நிக்கிற மாதிரியே நிக்குவா, எந்திரிச்சு ஓடி போயிருவா. அப்படி சாமி இருக்குமா, அப்படி தெய்வம் இருக்குமா, அப்படி மந்திரமா, அப்படி மாயம்மா? இந்த குடும்பத்துக்கு வந்த கோளாறு என்ன சாமி எனக்கு தெரியாத புரியாத நிக்கிறேன்.
ஆமாம்.
எனக்கு என்னன்னு அட தெரியலப்பா, அது எதுன்னு தெரியலப்பா. கஷ்டத்து மேல கஷ்டம்தான், காலமெல்லாம் கஷ்டப்பட்டு கண் கலங்கி நிக்கிறம்பா. என்னைக்கோ நாளைக்கோ இது போகும் வழிய என்னன்னு தெரியலப்பா. அது தாயிந்தா இருந்தாலையும் புண்ணியமும் கிடையாது, தகப்பனும் இருந்தாலையும் புண்ணியமும் கிடையாது. இப்ப அக்ரோசமா நிக்கிற விளக்கம் தெரியுதாயா?
ஆ, தெரியுது.
இப்ப இன்ன வரைக்கும் படிச்சதெல்லாம் அப்படிதான் இருக்கா, வேற மாதிரி இருக்கா?
இல்லை இல்லை, அப்படியே தான், கரெக்டு தான்.
ஏதாவது இந்த எழுத்துலயோ நான் சொன்ன இந்த கட்டு எடுத்து படிச்சதுலயோ மாறி ஏதாவது வந்திருக்குதா?
அதெல்லாம் மாறல.
ஏதாவது தப்பா ஏதாவது வந்திருக்கா?
நான் கேட்குவேன், கேட்குவேன்.
ஆ? ஏதான தப்பா ஏதாவது ஏதாவது தப்பா?
தப்பாக இருந்தால் நான் கேட்பேன். இப்போ நான் வந்து நாடி விழுந்துட்டேன், நீ என்ன பண்ணி எனக்கு தெரியாது. நாங்கள் மாறு ஜென்மம்.
ஆ? இத்தனை விஷயமும் நான் படிச்சு சொல்லிட்டேன்.
ஆமாம்.
ஆச்சா?
ஆ.
இதுக்கு மேலே இவன் மேல என்ன வந்திருக்கு, அந்த குடும்பத்துக்குள்ள என்ன கோளாறு இருக்கு, படிச்சு சொல்றேன், நீ கேட்டுக்க.
ஆ. அதெல்லாம் ஆ, சொல்லு சாமி. அப்பனே முருகா கந்தா வடிவேலா, எனக்கு விளக்கத்தை சொல்லி நான் என்னால் முடியல. உன் மேலே கொண்டாந்து பாரத்தை போட்டேன். இதே எனக்கு சரி பண்ணி கொடுக்கணும். உன்னாட்ட தெய்வத்துக்கிட்ட எத்தனையோ போய் வந்துட்டான்.
மண்ணுல போய் ஏதாவது போன இடத்துலயோ வந்த இடத்துலயோ இவ்வளவு விளக்கம் உனக்கு படிச்சு சொன்னாங்களா?
நான் உன்னுக்கிட்ட வந்து தான் விழுந்துட்டான். இல்லை.
படிச்சு சொன்னாங்களா?
இல்லை இல்லை.
காசு பணம் செலவாச்சா?
ஆமாம்.
ஆ?
ஆமாம்.
அத இன்ன வரைக்கும் அது தீர்மானத்துக்கு வந்துச்சா?
இல்லை.
நல்லா பண்ணிட்டாங்களா?
பண்ணலையே. பண்ணியிருந்தா முருகன்கிட்ட ஏன் வந்து காலில் விழுற?
ஆ.
உன் காலில் எதுக்கு விழுறான்? ஆ, எல்லாம் சாமிங்களை கண்ணை மூடினுக்குது. எந்த தெய்வத்தை நான் கண்ணு கண்டதாவோட கையெடுத்து யாரும் வரலையே.
இப்ப இந்த படிச்சு வரையும் விளக்கம் உனக்கு தெரியுது.
ஆமாம்.
மேற்கொண்டு அந்த குடும்பத்துல என்ன கோளாறுன்னு படிக்கிறேன், கேட்டுக்க.
ஆ, கோளாறு முன்ன அந்த நோவு எரிச்சலெல்லாம் நீக்கணும்.